Hi friends, this is from Balamith T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பதினெண்கீழ்கணக்கு நூல்களில் பழமொழி நானூறு பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பதினெண்கீழ்கணக்கு நூல்களில் நாலு டேர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து பாருங்கள், சரிங்களா? ஸோ அதோட தொடர்ச்சி தான் இது, சரிங்களா? ஸோ பழமொழி நானூறு பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா நானூறு பாடல்கள் தான் இடம்பெற்றிருக்கும். ஸோ இதோட பாடல்களோட எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டாலும் நானூறு பாடல்கள் தான். ஸோ அதனால தான் இதோட பேரே என்னது, நானூறு பழமொழி நானூறுன்னு இருக்குது, சரிங்களா? இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே குறைந்த அடிகள் உடையதுனால நம்ம வந்து பாட்டை வந்து ஒமிட் பண்ணக்கூடாது, சரிங்களா? நாலே வரி தான் கொடுத்துருப்பாங்க. பாடல் வ அடி எத்தனை இருக்கும், நாலே அடி தான் இருக்கும். அப்படின்றப்ப அந்த நாலு அடியையும் முழுமையாக படித்து வச்சுக்கணும். ஏன்னா இடையில இருக்கிறத கூட கொடுத்து நமக்கு வந்து கேட்கலாம். ஃபஸ்ட்டு லாஸ்ட்டுன்ற மாதிரி படிக்கக்கூடாது, சரிங்களா? நாலு லைன் இருக்கனால நாலு லைனுமே நம்ம படித்து வச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ டைம் ரொம்ப கம்மியாக இருக்குன்றனால வளவலன்னு பேச விரும்பலை, டேரெக்டாக வந்து நம்ம வந்து பாடத்துக்குள்ளே போயிடுவோம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், பழமொழி நானூரோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுரை அரையனார். ஸோ இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரையன், சரிங்களா? இயற்பெயர் என்னது, அரையன். ஸோ ஆசிரியர் என்னது, முன்றுரை அரையனார். அந்த அரையன்றது என்னது, இயற்பெயர். ஸோ ஊருன்றது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா முன்றுரை, சரிங்களா? அவரோட பே ஊர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா முன்றுரை. அரையன்றதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா அரசனாக இருக்கலாம் அல்லது குடிப்பெயராக, அதாவது ஊர் பெயராக, அந்த அந்த குடிப்பெயராக கூட இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அதனால தான் இவருக்கு என்ன பேர், முன்றுரை அரையனார்னு பேர் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ காலம் பார்த்தீங்கன்னா இந்த நூலோட காலம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டு, சரிங்களா? அரையன், சரிங்களா, ரெண்டு நூற்றாண்டு வரும். ஸோ கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஸோ ஐந்தாம் நூற்றாண்டுன்றது நூலோட காலம். முன்றுரை அரையனாரோட காலம் பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டு. ஸோ ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. இந்த பாயிண்ட் வந்து நான் கொடுத்துருக்க மாட்டேன், நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? முன்றுரை அரையனாரின் காலம் பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டு. ஸோ இவருடைய நூலோட காலம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டு, சரிங்களா? ஸோ ரெண்டும் எனக்கே கன்ஃபியூஸாக தான் இருக்குது எது வரும்ன்ட்டு. ஸோ நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ காலம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டு, முன்றுரையோட காலம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டு, நூலோட காலம் பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டு வரும்னு நினைக்கிறேன். ஸோ நான் என்னென்னு பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுறேன், சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இந்நூல் பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை சேர்ந்தது. என்னது, பழமொழி நானூறு பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை சேர்ந்தது. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். ஒரு நூல் அது எந்த சமயத்தை சேர்ந்ததுன்னு கொஷின் கேட்கலாம். ஸோ இந்நூல் பார்த்தீங்கன்னா எத்தனைனா முப்பத்தி நாலு அதிகாரமும் நானூறு பாடல்களையும் கொண்டது. ஸோ இதில் எத்தனை அதிகாரம் இருக்கா, முப்பத்தி நாலு அதிகாரமும் நானூறு பாடல்களையும் கொண்டது. ஸோ இதோட பழமொழி நானூறோட வேறு பேர் என்னன்னு பாருங்க, உலக கவ என்னது உலக வசனம் முதுமொழின்னு இதை வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? பழமொழி நானூறோட வேறு பெயர் இந்த உலக வசனம்ன்றது புதுசாக இருக்குது. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க, இதை வந்து கேட்கலாம். பழமொழி நானூறோட இன்னொரு பேர் என்னது, உலக வசனம் முதுமொழி என்னும் அழைக்கப்படுகிறது, சரிங்களா? ஸோ அரையன் என்ற சொல்லுக்கு அரசனை குறிக்கும் அல்லது குடிப்பெயராக இருக்கலாம். ஸோ இது பார்த்தாச்சு நம்ம.
ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. எனவே இந்த பாடல் பார்த்தீங்கன்னா நாலு லைன் கொடுத்துருக்காங்கன்னா கடைசி லைன் பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி இருக்கும். எல்லா பாட்டுலையுமே கடைசி லைன் ஒரு பழமொழி இருக்கும். அதனால தான் இதுக்கு பேரே என்னன்னு வந்துச்சு, பழமொழி நானூறுன்னு வந்திருக்கு. சரிங்களா? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து எதை சொல்லுவாங்கன்னா புகழ்பெற்ற நூலாக இந்த பழமொழி நானூறை தான் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் பழமொழியை முதுசொல் என்று குறிப்பிடுகிறார். என்னது? தொல்காப்பியர் ப முதுசொல் பழமொழியை முதுசொல் என்று குறி கூறுபவர் யாருன்னு சொல்லி கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? தொல்காப்பியர் பழமொழியை என்னது முதுசொல் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து பாருங்க, மூவேந்தர்கள் பற்றிய குறிப்பு உள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பழமொழி நானூறு. ஸோ இந்த பழமொழி நானூறில் மூவேந்தர்கள் பற்றிய குறிப்பு இருக்கும். அதாவது வரலாறு அதிகமாக சொல்லும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பழமொழி நானூறு. சரிங்களா? ஸோ பழமொழி நானூறில் வரலாறு அதிகமாகவும் சொல்லும். சரிங்களா? ஸோ இதோட மேற்கோள்லாம் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பழமொழிகள்லாம் வந்தாலே இது என்னது, பழமொழி நானூறுன்னு போட்டுறணும். சரிங்களா? என்ன பழமொழினா ஆற்றுனா வேண்டுவது இல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாடமாகவே இருக்கும், நம்ம அங்கே பார்க்கலாம். சரிங்களா? ஆற்றுனா வேண்டுவது இல்னா அதாவது கட் கற்றுச்சோறு கட்டுச்சோறு உண்டான்ற மாதிரி அந்த வரும். சரிங்களா? ஸோ அது வந்து நம்ம பாடலில் பார்க்கலாம். கற்றலின் கேட்டலே நன்று. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா கற்றலை விட கேட்டல் தான் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நம்ம வந்து கற்கிறத விட நம்ம காதால் நல்லா க காது கொடுத்து கேட்டோம்னாலே அதுவே ரெண்டு தடவை கட்டுறதுக்கு சமம்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், திங்களை நாய் குரைத்தச்சு. என்னது? நிலவை பார்த்து நாய் குரைத்துச்சு. அதெல்லாம் பழமொழி, நம்ம கேட்டிருப்போம் இதெல்லாம். பாம்பின் கால் பாம்பறியும். அதாவது ஒரு திருடனை பற்றி இன்னொரு திரு திருடனுக்கு தான் தெரியுன்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல. ஸோ அதான் பாம்பின் கால் பாம்பறியும். முள்ளினால் முள் களையுமாறு. ஸோ என்னது, ஒரு முல்லை முள்ளால் தான் எடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த பழமொழி. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, இது எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குது? செவன்த்து சிக்ஸ்த்தில் இருக்குன்னு சொன்னேன்னா, ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது நம்ம நியூ புக் செவன்த்தில் பார்க்க போகிறோம். சரிங்களா? விருந்தோம்பல்ன்ற ஹெட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. பழமொழி நானூறுன்னு இல்லாமல் விருந்தோம்பல்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம டேரெக்டாக விரு விருந்தோம்பல் மட்டும் பார்த்தோன்னா ஸோ இது இடம்பெறலான்னு சொல்லிட்டு போகக்கூடாது. ஏன்னா இது என்னது, விருந்தோம்பலை எழுதியவர் யார்? முன்றுரை அரையனார். முன்றுரை அரையனார்ன்றது யார்? பழமொழி நானூறை எழுதியவர். சரிங்களா? ஸோ பழமொழி நானூறோட ஆசிரியர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுரை அரையனார். அப்படின்றப்ப விருந்தோம்பலை எழுதியவர் யார்? அவருன்றனால ஸோ இது எந்த பாட்டில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு. சரிங்களா? ஸோ நூல்வெளி பார்த்துட்டு வந்துடலாமா? ஸோ நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன் தான் திரும்ப திரும்ப இங்கே இருக்க போகுது. இங்கே பாருங்கள், பழமொழி நா சாரி பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுரை அரையனார். ஸோ இவர் எத்தனை? நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஸோ அப்போ நம்ம அங்கே சொன்னது கரெக்டு தான். என்னது? காலம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டு. அதாவது பழமொழி நானூற்றோட நூலின் அந்த நூலோட காலம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டு. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நூலோட காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. இவர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சரிங்களா? ஸோ இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
ஸோ அடுத்து பழமொழி நானூறு நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் வந்து பார்த்திங்கன்னா சமண சமயத்தை சேர்ந்தவர்னு சொல்லி அறிய முடிகிறது. சரிங்களா? இவரோட கடவுள் வாழ்த்தை வச்சு தான் இவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர்னே கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, பழமொழி நானூறு பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. என்னது இது வந்து பார்த்திங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா நானூறு பாடல்கள் இருக்குது. ஸோ அதனால தான் இதுக்கு என்ன பேர்? பழமொழி நானூறு. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் என்னது ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? ஸோ அதனால தான் இது என்னது பழமொழி நானூறுனே சொல்கிறாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படிப்பட்ட பாடல் தான் ஒன்று கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ பாடல் பார்க்கலாமா? ஸோ வாங்க பாடல் என்னன்னு பார்க்கலாம். மாறி ஒன்று இன்றி வறந்திருந்த காலத்தும் பாரி படமகள் பான்மகருக்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினால் ஒன்றாகும் முன்றிலோ இல். ஸோ இதில் நமக்கு ஃபார்ம் பழமொழி என்னது? ஒன்றாகும் முன்றிலோ இல். சரிங்களா? ஸோ இதுதான் நமக்கான ஃபார்ம் சாரி பழமொழி. ஸோ முதல்ல என்னென்னா சொல்லும் பொருளும் நம்ம வந்து இது மேலே வந்து எழுதி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அதுக்கான அர்த்தம் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? மாறினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மலை. சரிங்களா? மாறினா என்னது? மலை. மடமகள், மடமகள் எங்கே இருக்குது? மடமகள். சரிங்களா? செகண்ட் லைனில் இருக்குது. மடமகள்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இளமகள். சரிங்களா? ஸோ மடமகள்னா என்னது? இளமகள். வறந்திருந்தன்னா வறண்டிருந்தன்னு அர்த்தம். புகாவா. ஸோ இதை வந்து அப்படியே கூட கொடுத்து கேட்கலாம். எப்படி கேட்பாங்கன்னா இந்த ரெண்டு லைன் கொடுத்துருவாங்க, கடைசி ரெண்டு லைன் கொடுத்து, இல்லை அந்த லைனை கூட கொடுப்பாங்க. பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினால், இந்த லைன் கொடுத்துட்டு புகாவோட பொருள் என்ன, புகாவா என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்பாங்க. என்னது புகாவானா உணவாக. ஏன்னா இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்குதா, அதனால இது கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், நல்கினால்னா என்னதுன்னா கொடுத்தாள். முன்றில்னா என்னதுன்னா வீட்டின் முன் இடம், அதாவது திண்ணை இருக்கும் பாருங்க, அதைத்தான் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ திண்ணையை தான் அப்படி சொல்லுவாங்க. ஒன்றாகும் முன்றிலோ இல். ஸோ ஒன்றாகும் முன்றிலோ இல்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை. ஸோ இதுதான் அதுக்கு வந்து அர்த்தம். சரிங்களா? ஸோ என்னது? ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை. ஸோ இங்கே பாருங்கள், பாட்டு, அதாவது நாலு லைன் தான் இருக்குது. ஸோ அந்த பாட்டில் என்ன அர்த்தம் கொடுத்துருக்காங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நீங்கள் வந்து பாட்டை வந்து மனப்பாடம் பண்ண தேவையில்லை. சரிங்களா? ஸோ என்னது, அதாவது என்ன அந்த பாட்டில் கொடுத்துருக்காங்கன்னா, மழை இல்லாமல் ரொம்ப வறட்சி நிலவிய காலத்தில் பார்த்தீங்கன்னா பாரிக்கு வந்து ரெண்டு மகள்கள், என்னென்னா அங்கவை சங்கவைன்னு ரெண்டு மகள்கள். சரிங்களா? அவங்கக்கிட்ட வந்து யார் பாணர்கள் வந்து யாசகம் இறந்து நின்றதுன்னா பார்த்தீங்கன்னா யாசகம் கேட்டு நின்றுருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ வந்து பாரி மகளிர் பார்த்தீங்கன்னா உலை நீரில், அதாவது என்னது உலை நீரில் பார்த்தீங்கன்னா பொன்னிட்டு அவங்களுக்கு வந்து அள்ளி தந்தாங்களாம். சரிங்களா? அதனால தான் அதை என்ன சொல்கிறாங்கன்னா பொருள், அதாவது பொருள் இல்லாத வீடு எதுவுமே இல்லை. அந்த பா அதை அவங்க கொடுத்ததுலேருந்து, சரிங்களா, வறட்சி காலத்துலேயும் அவங்க உலை நீரில் வந்து பொன்னிட்டு கொடுத்ததை எதுக்கு ஓமையாக சொல்கிறாங்கன்னா ஸோ பொருள் இல்லாத வீடு எதுவுமே இல்லை, எல்லா வீட்லேயுமே ஏதாவது ஒன்று இருக்க தான் செய்யும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வர்றாங்க. சரிங்களா? ஸோ அதுதான் இந்த பாட்டோட பழமொழி. இந்த பாட்டோட பழமொழி என்னன்னா ஒன்றாகும் ஒன்றிலோ இல். ஸோ ஒன்றாகும் ஒன்றிலோ இல்னா என்ன அர்த்தம்னா ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை. ஸோ இதுதான் இந்த இதுக்கான அர்த்தம். சரிங்களா? ஸோ பாட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சொல்லும் பொருளும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பொருத்துகளை இல்லாட்டினா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, நம்ம ஒரு மாதிரி ஆப்ஷன் மாதிரி கொடுத்துட்டு இதில் தவறானது எது சரியானது எது அந்த மாதிரி கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் பொறுத்துக்க ரொம்ப முக்கியம். பொறுத்துக்கையும் படிச்சுக்கோங்க. பாட்டு நாலே லைன்றனால நம்ம வந்து பாட்டையும் கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? நூல்வெளி நம்ம வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? பழமொழி நானூறோட நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுரை அரையனார். சரிங்களா? நூல்வெளி ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இவர் நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பழமொழி நானூறு கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் வந்து என்னது சமண சமயத்தை சேர்ந்தவர் என அறிய முடிகிறது. பழமொழி நானூறு பதினேழு கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது நானூறு பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்பதால் இது பழமொழி நானூறு என பெயர் பெற்றது. சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இப்போ பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மரம் வளர்த்தால் டேஸ் பெறலாம். என்னது? மாறி. மாறினா என்னது? மலைன்னு அர்த்தம். சரிங்களா? நீருலையில் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஸோ அதை எப்படி பிரிக்கலாம்னா நீர் கூட்டல் உலையில். ஸோ இப்படி தான் பிரிக்கலாம். சரிங்களா? மாறி கூட்டல் ஒன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மாறி ஒன்று. ஸோ அவ்வளோதான். அப்போ அடுத்த பாட்டு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், பழமொழி நானூறு. ஸோ பழமொழி நானூறில் என்ன இதில் இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கல்வியோட சிறப்பை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ நாலடியார்லேயும் கல்வியோட சிறப்பை பார்த்தோம். ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. ரெண்டையும் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி படித்து வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ கல்வியின் சிறப்பில் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. அதை யார் எழுதியதுன்னு பார்த்தீங்கன்னா முன்றுரை அரையனார். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், ஆசிரியர் குறிப்பு பார்த்துருவோமா? ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பாடல் பார்க்கலாம். ஸோ இந்நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுரை அரையனார். ஸோ முன்றுரை என்பது என்னது? ஊர் பெயர். சரிங்களா? முன்றுரை என்பது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஊர் பெயர். ஸோ அரையன் என்னும் சொல் என்னத்தை குறிக்கும்? அரசனை குறிக்கும். அரையன்ற சொல் அரசனை குறிக்கும். இவர் பார்த்தீங்கன்னா முன்றுரை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம், அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ என்னதுன்னா இவர் பார்த்தீங்கன்னா அந்த அந்த முன்றுரைன்னு இருக்குல்ல, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஊர் பெயர் ஊர் பெயருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அரையன்றது அந்த சொல்லுக்கான மீனிங் பார்த்தீங்கன்னா அரசனை குறிக்கும். அப்போ அது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது ஸோ முன்றுரை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம். ஒரு கர ஒரு யூகம்தான். சரிங்களா? நம்ம வந்து அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. ஸோ முன்றுரை என்ற ஊரை சேர்ந்த அரசனாக இருக்கலாம், அல்லது அந்த புலவரின் குடிப்பெயராக இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து நூல் குறிப்பு பாருங்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று.
என்னது? பழமொழி நானூறு. ஸோ இது என்னது? நானூறு பாடல்களை கொண்ட நூல் தான் இது, சரிங்களா? இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. இப்பாடலில் வரும் பழமொழி ஆற்றுனா வேண்டுவது இல். ஸோ இந்த பாடலில் என்ன பழமொழி வருதுன்னா ஆற்றுனா வேண்டுவது இல், சரிங்களா? ஆற்றுனா வேண்டுவது இல்லைன்னா கற்றவனுக்கு கட்டு சோறு உண்டா. ஸோ அதான் இதுக்கான அர்த்தம், சரிங்களா? இதை கூட கேட்கலாம். ஆற்றுனா வேண்டுவது இல்கான அர்த்தம் என்னன்னு கேட்கலாம். கற்றவனுக்கு கட்டு சோறு உண்டா. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம், சரிங்களா? கற்றவனுக்கு கட்டு சோறு உண்டான்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ எந்த அளவுக்கு மு முக்கியம் போட்டு வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முக்கியம் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்குற கொஸ்டின், சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இப்போ பாடல் பார்க்கலாமா? ஸோ பாடல் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடா ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல். ஸோ இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அதாவது நம்ம கற்க வேண்டிய நூல்களை வந்து என்னது நிறைவாக கற்றவர் தான் அறிவுடையவர், சரிங்களா? அறகுறையாக கற்கக்கூடாது. நம்ம கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்கணும், சரிங்களா? அதான் ஆற்றவும் கற்றார் அறிவுடையார், சரிங்களா? ஸோ ஆற்றவும்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைவாக, சரிங்களா? ஸோ அவருடைய புகழ் எப்படி இருக்குமா? நான்கு திசைகளிலுமே பரவுமா. அதுக்கு தான் என்னது நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. அவர் புகழ் பார்த்தீங்கன்னா எல்லா திசைகளிலுமே செல்லும். அவர் புகழ் பரவாத நாடே கிடையாது, சரிங்களா? அதுக்கு தான் அந்த லைனுக்கான அர்த்தம், சரிங்களா? அவருடைய புகழ் பரவாத நாடே இல்லை. அதுதான் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை. அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுனது ஆற்றுனா வேண்டுவது இல். அதாவது அவர் வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு கட்டு சோறு தேவையில்லை. கட்டு சோறுனா என்னதுன்னா வழிநடை உணவுன்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு உணவு அவர் எங்கேயுமே எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. கற்றவர் பார்த்தீங்கன்னா அவர் எங்கே போனாலும் அவருக்கு வந்து அந்த ஊர்க்காரவங்களே உணவு தருவாங்கன்றதா அதுக்கு மீனிங், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த பாட்டை வந்து சொல்கிறாங்க. ஸோ கற்றவரோட சிறப்பு எப்படி இருக்குமா, அவர் வந்து உலகமே அறிஞ்சிருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அவர் எங்கே போனாலும் சாப்பாடு கொண்டு போகணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? அதுதான் என்னதுன்னா வழிநடை உணவு. ஸோ அவர் எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரி தான் இந்த பாட்டிலும் சொல்கிறாங்க, சரிங்களா? பாட்டு ரொம்ப ஈஸியான பாடல். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நாலே லைன் தான், ஈஸியாக நீங்கள் மனப்பாடம் வச்சுக்கலாம். ஸோ நாலு லைன்றனால ஃபுல்லாகவே படிச்சிருங்க. படிச்சுட்டு ஒரு தடவை எழுதி பார்த்துருங்க, உங்களுக்கு ஈஸியாக வந்து மெமரியில் நிற்கும், சரிங்களா? சொற்பொருள் ரொம்ப முக்கியம். ஆற்றவும்னா என்னதுன்னா நிறைவாக, சரிங்களா? ஆற்றவும்னா என்னது? நிறைவாக. நாற்றிசைனா நான்கு திசை என்னது? நாற்றிசை எப்படி சாரி நாற்றிசை எப்படி பிரிக்கிறான்னு பாருங்கள். நான்கு கூட்டல் திசை, இதை கூட சப்போஸ் கொடுக்கலாம், சரிங்களா? நாற்றிசை எப்படி பிரிக்கிறாங்க? நான்கு கூட்டல் திசை. தமவேயாம், இதை எப்படி சொல்கிறாங்க பாருங்கள், தம்முடைய நாடுகளே. ஆற்றுனாவை எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாருங்கள், இதுவும் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஆறு கூட்டல் உணான்னு பிரிக்கிறாங்க, சரிங்களா? ஆற்றுனானா என்னது? ஆறு கூட்டல் உணா. ஸோ ஆறுன்றது என்னது? வழி. உணான்றது என்னதுன்னா உணவு, சரிங்களா? உணவு என்ன, உணானா என்னது? வழிநடை உணவு, சரிங்களா? இதனை பார்த்தீங்கன்னா கட்டுச்சோறுன்னு இக்காலத்தில் வந்து சொல்லுவாங்க. என்னது? இக்காலத்தில் வந்து இதை கட்டுச்சோறுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றவரை வரவேற்று அவங்களே உணவளிப்பாங்க. அதுதான் இந்த பாடல் உணர்த்தும் கருத்தே. ஸோ இதோட கருத்து என்னது?
கற்றவர் எந்த நாட்டிற்கு சென்றாலும் அவர் கட்டுச்சோறு கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அந்த நாட்டுக்காரவங்களே உணவு வந்து வரவேற்று நம்மளை வந்து வரவேற்று உணவு அளிப்பாங்கன்றதான் இதோட பொருள். சரிங்களா? ஸோ அவ்வளோதான், இது வந்து முடிஞ்சுச்சு. சரிங்களா? அங்கே பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ கம்மியாக தான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஏன்னா நிறையா வந்து பொறுத்துக்க மாதிரி வருது. நம்ம பதினேழு கீழ்கணக்கு மொத்தமாக முடிச்சதுக்கப்புறம் ஸோ அந்த பி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே எடுத்து கொடுத்தேன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். சரிங்களா? இது வந்து பொண்ணுன்னு வரும், மாற்றிக்கங்க. சரிங்களா? ஸோ பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினால், இதில் புகாவா என்பதன் பொருள் என்ன? புகாவானா என்னது? உணவு. சரிங்களா? கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்து அமைந்த பாடலை பாடிய சங்க புலவர் என்னது? பழமொழி நானூறு. ஸோ இந்த இந்த இது வந்து புதுசாக இருக்குது. சரிங்களா? இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கொடு கேட்ட கொஸ்டின்ஸ். ஸோ இது வந்து புக்கில் கிடையாது, இது வந்து புக் பேக்கு. அருமோ நரி நக்கிற்று என்று கடல் இடம் பெற்றுள்ள நூல். ஸோ இது வந்து ஒரு பழமொழி மாதிரி தான். சரிங்களா? ஸோ நரி நக்கிருச்சுன்னு கடல் வந்து வத்தி போகாதுன்றதான் இதோட அர்த்தம். சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம், டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதனால் இது வந்து இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஒரு சமயம் ப்ரீவியஸ் இயர் இருக்கிற கொஸ்டின் வந்து அப்படியே கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆற்றுனா வேண்டுவது இல். ஸோ இப்பழமொழியில் உள்ள ஆற்றுனா என்பதோட பொருள் என்னது? ஆற்றுனா என்ன? வழிநடை உணவு. சரிங்களா? ஆற்றுனா வேண்டுவது இல்னா கட்டுச்சோறு, அதாவது வழிநடை உணவு கொண்டு போக தேவையில்லை. ஸோ ஆற்றுனானா வழிநடை உணவு. சரிங்களா? ஸோ இதோட நோட் பண்ணிக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எட்டு நாளுக்குள்ளே மொத்த சிலபஸுமே முடிச்சு கொடுத்துருவேன். ஸோ பயம் வேண்டாம், முடிச்சிருவேனான்னு பயம் வேண்டாம். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோஸ் வரும். சரிங்களா? நாளைக்கு பார்த்தீங்கன்னா நான் கண்டினியூஸாக நிறையா வீடியோஸ் வரும். ஸோ கொடுத்துருக்க வரைக்கும் கண்டினியூஸாக தொடர்ந்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் டெஸ்ட் இருக்குது. pdf டெஸ்ட் pdf டெஸ்ட்டு இரநூறு டெஸ்ட் கொஸ்டின் கொஸ்டின் கொடுத்துருவேன். சரிங்களா? கொஸ்டின் பேப்பர் pdf கொடுத்துருவேன், இரநூறு கொஸ்டின். நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு மார்க் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வீட்டிலேயே ஓஎம்ஆர் ஷீட்டில் ஓஎம்ஆர் ஷீட்டை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து வீட்டிலேயே டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். pdf அதாவது அந்த கூகுள் ஃபார்ம் டெஸ்ட் இருக்குது பாருங்கள், அது வந்து பார்த்தீங்கன்னா மூணு வீக் அல்லது நாலு வீக்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த pdf அந்த சாரி கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டு வைக்கிறேன். சரிங்களா? அப்போ தான் ரேங்க் லிஸ்ட் விட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதில் நான் ஒரு ரெண்டு வீக் இல்லாட்டினா மூணு வீக்கில் பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டு கொடுப்பேன், இரநூறு கொஸ்டின்ஸ். ஸோ அது வந்து நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா ஸோ எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க, ரேங்க் லிஸ்ட் எல்லாமே தெரிகிறப்ப உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.